ஞானானந்தமயம் தெய்வம் நன்மல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயாரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்ங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் பார்ப்போம் இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும் தனுசுல சுக்ரனும் புதனும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில் சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிறேன் சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலம் புறர் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது தை மாதத்தினுடைய கிருஷ்ணபட்ச ஏகாதசி அது வந்து ஆறாம் தேதி எண்ணிக்கி ஏழாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷ காலம் ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அன்றைக்கி உபவாசம் இருந்து கிருஷ்ணருக்கு பூஜை பண்ணி சாஸ்னா சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள் வைந்தவர்கள் பண்ணுவார்கள் அதற்கு அடுத்த நாள் பார்த்த இல்லையானால் துவாதசி பாரணம் பண்ணுறது பெரிய விசேஷம் ஏழாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே ஆறே கால் வலி மணிவர்களும் பார்த்த இலையானால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும் பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம் எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது பிரதோஷ காலத்தில் கார்த்தாலிருந்து விரதம் இருந்து சாயந்தரம் பிரதோஷத்தில் அந்த தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா பிரதோஷத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோவில்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த இதுக்களை சாப்பிட்டுட்டு தான் மிச்சத்தை சாப்பிடணும் அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய விநியோகத்தை சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடணும் அதற்கு பிறகு பார்த்த நீங்கள் வந்து இந்த பிரதோஷத்தில் எதை நினச்சி நீங்கள் பிரதோஷ விரதம் இருக்கையாளோ அது நிச்சயமாக கைகூடும் பொதுவாகவே எல்லா விதமான கஷ்டங்களையும் போக்கும் குழந்தை பேர் ஏற்படக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து திருமணத்திற்கும் பிரதோஷ விரதம் இருப்பாள் இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது இந்த வாரம் பார்த்தாலையான ஒம்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசத்தில் வரக்கூடியது தேவர்கள் தேவர்களின் பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறதுனால முதல் அமாவாசைன்றது சொல்கிறோம் தை அமாவாசை அப்படின்றது பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டியது நல்லது பொதுவாகவே வந்து தை அமாவாசை ஆடி அமாவாசை புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது எல்லாருமே இந்துக்களாக பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து அந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யக்கூடிய காலங்களாக இந்த அமாவாசையை சொல்கிறாங்க மகர மாசத்தில் வரக்கூடிய தை அமாவாசையில் பார்த்தால சூரியனும் சந்திரனும் மகரமா மகரத்திலே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுன்றோன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது லக்னத்திலிருந்து இருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதை தவிர பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடியது அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும் அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது திருமணத்திற்கு தடை இருக்கும் அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும் படிக்கிறதுல தடை இருக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும் வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும் பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அதுவும் முத்துராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தைய அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிக்காரகன் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலிவானில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததேயானால் சந்திர உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி சுவாதிசிலாம் வர்றதுனால அகத்தி கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழ் ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகளுக்கு கன்சல்ட் தேவைப்பட்டு தானே எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் நீங்கள் அனுப்பிச்சு வச்சாலேயானால் இது முதல்ல வந்து சந்தி இருக்கா அதாவது லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்னன்றதையும் பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் கன்னி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய வீட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய கொஞ்சம் அதிகம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாளுனா உங்களுடைய குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு நாலாம் இடம் சுகத்துவம் அடையிறது அதீத சுகத்துவமாக இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுபகான் இருக்கிறதுனால மாற்று மதத்தை சார்ந்த மாற்று இனத்தை சார்ந்த மக்களோடு உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் ஒரு போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு ஏன்னா பொதுவாகவே துர்கிரகங்கள் மறைந்திருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் போய் சனி பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அதாவது முயற்சி ஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறார் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் ஆறாம் தேதி கார்த்தால் வரலும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நாலாம் இடத்துக்கு பிறகு போகிற மூன்றாம் இடத்தில் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் அதிபதி நாலாம் இடத்தில் சுக்ரனோட சம்பந்தம் இருக்கிறது பெரிய விசேஷம் சுக்ரன் வந்து ஒரு இயற்கை சுபர் அப்படின்றதுனாலையும் அவரோட சம்பந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய வீடுமுறை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த கன்னியாராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கிற பெரிய ஏற்றம் அதுவும் வந்து மியூசிஷியன்ஸு அறிஞர்கள் அதாவது கலைஞர்கள் எழுத்து கலைஞர்கள் பாடலாசிரியர்கள் அதை தவிர பாட்டு சொல்லிக் கொடுக்குறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் டான்ஸ் நடமாடக்கூடிய கலைஞர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதில் வந்து பார்த்தோம்னா ஐடி டிபார்ட்மெண்ட்டில் அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய பதினொன்று பன்னெண்டு அதிபதிகளும் ராசியின் அதிபதி ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அதை தவிர மூணு எட்டு எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸு அந் அதை தவிர ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான எதிர்பார்க்காத இட இடத்திலிருந்து திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அது வந்து பத்தாம் தேதி பதினொன்றரை மணி கார்த்தாலிருந்து ப பன்னெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த சந்திரபகவான் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து புணர்ப்பு யோகம் வருது இதன் மூலியமாக ஏதாவது லோனுக்கு எதிர்பார்த்துன்னு சிறு சிறு தடங்கள் வரும் இருந்தாலும் லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய காலகட்டமாகவே இந்த வாரம் அமையுது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த புத பகவானுக்கு உண்டான மகாவிஷ்ணுவை போய் வழிபட்டு வர்றது பெரிய விசேஷம் ராமர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோம் இல்லைன்னா வெங்கட்நாராயண ரோட்டில் இருக்கக்கூடிய திருப்பதி பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மறுமலர்ச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு